Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம கொத்தவரங்காயை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் ஒரு side dish recipe செய்ய போகிறோம். இதை நீங்கள் ஒயிட் ரைஸோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி, தோசை, சப்பாத்தியோட தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சின்ன அரை நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா நைஸாக நல்லா ஸ்மூத்தாக அரைப்பட்டு வந்திருக்குன்னு. இப்போது மசாலா பேஸ்ட் ரெடியாக இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதும் இது கூட 15 சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கப்பளவில் அரை கப்பளவுக்கு இருக்குது. நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 4 பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 5 பல் பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி சாஃப்டாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மீடியம் சைஸில் 2 தக்காளி பொடியை நறுக்கினது, கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழைவாக வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சதும் இது கூட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கொத்தவரங்காயை மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. காய் கொஞ்சம் சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள், 2 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த கொத்தவரங்காய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. நம்ம சேர்த்த எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா மசாலா விழுது, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம எல்லா பொருளையும் பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அதனால் அந்த மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போகிற அளவுக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா குக் பண்ணுங்கள். நம்ம சேர்த்த மசாலா நல்லா வெந்து அதோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கிரேவி என்ன திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், நல்லா கலந்தாச்சு, சரியான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டு இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். 3 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணுங்கள். கிரேவி நமக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கிரேவி நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ தேவையோ அது வரைக்கும் இதை கொதிக்க விடுங்க. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் கொத்தவரங்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.